ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்னு. ஒரே ஒரு டைம் தான் நான் ட்ரை பண்ணேன், என் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. நீங்கள் எங்கேயும் வெளியில் கிளம்புனா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு தாராளமாக வெளியில் போய்க்கலாம். பார்ட்டி, ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபேஷியல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அந்தளவுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ஃபேஸ் பேக்கு நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் நமக்கு கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து பாதாம் பிசின் தான் சொல்லுவாங்க. அந்த பாதாம் பிசின் தான் நான் வாங்கி இந்த ஃபேஸ் பேக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் இருந்தால் அதை நல்லா ரெடியூஸ் பண்ணிடும். பிளாக் மார்க்ஸ் இருந்தாலும் அதையும் நல்லா ரெடியூஸ் பண்ணிடும். நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, கண்ணை சுற்றி கருவளையம் இருக்கும் பாருங்க, நிறைய பேத்துக்கு கருவளையங்கள் இருக்கும். அந்த கருவளையத்தை கூட சூப்பராக க்யூர் பண்ணிடும் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்பொழுது. இப்போ அந்த பாதாம் பிசினை வச்சு நம்ம எப்படி ஃபேஸ் பேக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை பண்ணிடலாம். வாரத்துக்கு 2 தடவை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்கேயும் வெளியில் கிளம்புறீங்க, பார்ட்டி போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு டைம் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கனாலே நல்ல ஒரு ஃபேஷியல் பண்ண ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஃபேஸ் பேக் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசினை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா சடனாக டக்குன்னு வந்து நல்ல ஒரு பிசின் மாதிரி நமக்கு வந்துடும். இப்போ நான் அப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாதாம் பிசினை வந்து நம்ம இது கூட வந்து ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா கட்டியாக பிசு பிசுன்னு இருக்கும். உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நான் வந்து என்னுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி ஃபேஸுக்கு மட்டுமே எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாதாம் பிசினை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. அது அரை ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் தாராளமாக எடுத்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரா மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது காய்ச்சின மில்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடச்சிக்கும். இப்போ நான் இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நல்ல ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தான ஒரு க்ரீம் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த க்ரீமை வந்து நான் ஒரு சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ நாம் எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக மில்க் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு தகுந்தது மாதிரி. இப்போ நம்ம ஃபேஸில் தான் அப்ளை பண்ண போகிறோம். என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ரெகுலராக ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து இதை அப்ளை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் ரொம்ப டல்லாக டார்க்காக இருந்துச்சு. இப்போ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என் ஃபேஸ் எந்தளவுக்கு பிரைட்டாக மாறுது அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, அப்ளை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது, உங்களுக்கு அப்படியே இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக திக்காக அப்ளை பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து கண்ணை சுற்றி கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கருவளையங்கள் இருந்தால் அதை கூட நல்லா ரெடியூஸ் பண்ணிடும். எனக்கு வந்து அந்தளவுக்கு கருவளையம் இருக்காது, அதனால் நான் கண்ணை சுற்றி அதிகமாக அப்ளை பண்ணலை. இப்போ 10 to 20 minutes நல்லா அப்படியே விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி லைட்டாக ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் டர்ட்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தால் கூட அது கூட ரிமூவ் ஆகிடும். ஜென்டலாக பண்ணணும், ரொம்ப போட்டு அழுத்தி வர வரன்னு தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா சில் வாட்டரில் நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறேன். என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு அவ்வளோ ப்ரைட்டாக மாறிடுச்சு. ஒரு டைம் தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன். ஃபேஸ் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் டார்க்காக இருந்தாலும் ஒரு டைம்லேயே உங்கள் டார்க்காக இருக்கிற ஃபேஸை வந்து நல்லா ஒயிட்டாக மாற்றிடும். எப்படி இருக்குது பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக இருக்குது. நம்ம ரைஸ் ஃப்ளார்லாம் சேர்த்துருக்கறனால எல்லாமே சேர்ந்து நம்ம ஃபேஸை நல்லா ப்ரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரெகுலராக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா கவலையே பட வேணாம். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் அப்படியே டக்குன்னு எல்லாமே குறைச்சிருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.